நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆண்டி, சவிதா எதுக்கு டென்ஷனா இருக்கானா, அது வந்து
என்ன அது வந்து?
உடம்பு சரியாம போனதுனால அவளால லாஸ்ட் பேப்பர் எழுத முடியல ஆண்டி. அப்புறம் ஆண்டி, நீங்க தான் சொல்லியிருந்தீங்கல்ல உங்களுக்கு கிராஜுவேட் மருமக தான் வேணும்னு. நீங்க என்ன சொல்லுவீங்களோ எது சொல்லுவீங்களோன்னு தான் அவ எப்பவும் டென்ஷனா இருக்கா.
அட கடவுளே, என்ன இது? என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
ஆ, என் புள்ள திலீபோட மனைவி ரொம்ப நல்லா படிச்சிருக்கணும். ஆனா எதுவுமே நம்ம கையில இருக்காதுல்ல பிரீத்தி. நடந்த சம்பவத்துல சவிதாவோட தப்பு எதுவும் இல்ல. கவலைப்பட வேண்டான்னு அவகிட்ட போய் சொல்லுமா. ஒரு பேப்பர் தானே எழுத முடியாம போச்சு, அத கல்யாணத்துக்கு அப்புறம் எழுதிக்கலாமே. ஆனா கல்யாணம் முடிவு செஞ்சபடி நடக்கட்டும்.
ரொம்ப நன்றி கடவுளே. எப்படியோ இந்த பிரச்சனை ஒரு வழியா முடிஞ்சது.
சம்பந்தி ஐயா, சவிதா மேல உங்களுக்கு பொறுப்பு இருக்கிற மாதிரி எங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. சொல்லாம வந்ததுக்கு மன்னிச்சிருங்க. ஆ, இன்னொரு விஷயம், பரிசெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். எங்க மருமகளுக்காக கொண்டு வந்தோம். இதை அவகிட்ட கொடுத்துருங்க. நாங்க கிளம்புறோம் சம்பந்தி.
ஐயோ, ஏன் நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு மன்னிப்பு கேட்டு தயவு செஞ்சு எங்களை எல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க. இதுவும் உங்க வீடு மாதிரி தான். நீங்க எப்ப வேணாலும் வந்து போகலாம். சாப்பிட்டு போலாம்லம்மா.
சம்பந்தி, நீங்க சொல்றதுக்கு மறுப்பு சொல்றேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு சாயங்காலமே நாங்க ஊருக்கு போகணும். ஏதோ கொஞ்ச நேரம் இருந்தது, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். சவிதா கிட்ட டென்ஷன் ஆக வேண்டான்னு சொல்லிடுங்க. அவ சரியானதும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. வரேங்க.
சரிங்க, பார்த்து போங்க.
வரேங்க,
வணக்கம். வாங்க வாங்க.
போயிட்டு வரேங்க.
திலீப், நீங்க இப்படி வீட்டுக்கு வந்ததை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப thanks அண்ணி. Thank you, thank you so much. என்னோட எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் நீங்க சால்வ் பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. உண்மையிலே நீங்க தான் ரொம்ப நல்லா அண்ணி.
இந்த யோசனை எனக்கே வராம போச்சு. சந்தியாக்கா எப்பவும் உண்மையை சொல்லி அத்தையோட மனசுல இடம் பிடிச்சிருவாங்க. இந்த பிரீத்தி என்னடானா போய் சொல்லி அவளோட நாத்தனார் மனசுல இடம் பிடிச்சிட்டா. அத்தையோட மனசுல இடம் பிடிச்சிட்டா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாச்சே.
இன்னைக்கு மட்டும் நீங்க மேனேஜ் பண்ணல, நான் பெரிய ப்ராப்ளம்ல மாட்டியிருப்பேன்.
சவிதா, அது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ வந்து உன்னோட செல்ல அண்ணி இருக்காங்கல்ல, அவங்கள நீ கொஞ்சம் பொறுமையா கட்டுப்பிடிக்கணும், சரியா? ஏன்னா அவங்க இப்ப மாசமா இருக்காங்க இல்லையா அத்தை?
ஆ பிரீத்தி, உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லா சமாளிச்சிட்ட. அவங்கள எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம எல்லாரும் தவிச்சு போயிட்டோம். ஆனா நீ வந்து டக்குன்னு அவங்கள சமாளிச்சிட்ட. Thank you very much.
பொய் சொல்றது நல்ல விஷயம் கிடையாது. அதுவும் சம்பந்திங்க கிட்ட பொய் சொல்றது அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஆனா இதுல நல்ல விஷயம் என்னன்னா, உன் புகுந்த வீட்டோட மானத்தை காப்பாத்த நீ பொய் சொல்லியிருக்க. உன் நாத்தனாரோட கல்யாணம் நின்னு போகாம காப்பாத்திருக்க.
என்ன இவங்க
ஆனா இந்த வீட்டுல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தன்னோட சுயநலத்துக்காகவும் தன்னோட கனவுகளுக்காக கூட பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
குத்தி காட்டுறாங்க?
ஆனா எனக்கு பொய் சொல்றவங்கள சுத்தமா பிடிக்காது.
அம்மா, இந்த சூர்யா எங்க போயிட்டான்? கடையும் மூடி இருக்கு. விக்ரம் கண்ணா, இன்னொரு வாட்டி அவனுக்கு ஃபோன் பண்ணிப்பாரு.
சரிப்பா. மோகன், போனை கொடு.
என்னங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க பாருங்க, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த தப்பை பண்ணிட்டேன். அப்புறம் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, என்னாலதான் உங்க கடையில் அவ்வளவு பெரிய நஷ்டம் வந்தது.
சந்தியா உன் கடையோட ஷட்டரை மூடாம விட்டதனால உன் கடையில ரொம்ப பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அதனால நான் இதை அவளோட ரெண்டாவது தப்பா எடுத்துக்க போறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சந்தியாவோட பிறந்த நாள் அதான் என்னோட சவாலோட கடைசி தேதியா இருக்க போகுது. ஒருவேளை அதுக்குள்ள மீதி இருக்கிற அந்த ரெண்டு பானைகளும் உடையலைன்னா அப்புறம் உன்னோட கனவு என்னோட கனவா மாறும். நான் உனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன் சந்தியா. ஆனா ஒருவேளை மீதி இருக்கிற அந்த பானையும் உடைஞ்சிருச்சுன்னா அப்புறம் நீ மூச்சு விடணும்னா கூட என்கிட்ட கேட்டுதான் உன் மூச்சை விடணும்.
அவர் எதுக்காக போன் எடுக்க மாட்டேங்கிறாரு? வெளியே இருந்து கால் பண்ணி பாக்குறேன்.
அங்கிள் அங்கிள், உங்களோட போன் அடிச்சிட்டே இருக்கு, ஏன் போன் எடுக்க மாட்டீங்க?
ஹல்
ஹலோ, என்னங்க, நீங்க எங்க இருக்கீங்க? எப்போத்துல இருந்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் நீங்க என்னோட ஃபோன் எடுக்கல?
சந்தியாவோட கனவு நிறைவேறாம போயிடுமான்னு பயமா இருக்கு. இதை நினைச்சு நானே இவ்வளவு வேதனைப்படும் போது சந்தியா உள்ளுக்குள்ள எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க.
என்னங்க, எதுவும் பேசாம ஏன் மௌனமா இருக்கீங்க? இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? ப்ளீஸ் தயவு பண்ணி வீட்டுக்கு வாங்க. என்னங்க, ஏதாவது பேசுங்க.
சந்தியா, சந்தியா, நான் இல்ல சந்தியா, நான் சந்தியா ஒன்றும் இல்லை, நான் கோயில் குளத்துக்கிட்ட இருக்கேன். சரி, நீங்க ஒன்று பண்ணுங்களேன் சந்தியா, இங்க உடனே கிளம்பி வாங்க. உங்களுக்கு அதான் நான் காத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்க. உடனே வாங்க.
நான் உடனே கிளம்பி வரேங்க. நான் இப்பவே வரேன்.
சரி.
ஏய் பசங்களா, தள்ளுங்க தள்ளுங்க, நானும் வரேன். வாங்க வாங்க, ஒரு வேலை பண்ணலாம். ஆ, உங்களை பாதி பேர் அந்த டீம், பாதி பேர் என் டீம், சரியா? ஆ சரி வாங்க ஆரம்பிக்கலாம். வா, இந்த முதல்ல பால் பொடி. ஏய் பசங்களா, அங்க பாருங்க, உங்க அக்கா வேற வந்துட்டாங்க. சந்தியா நீங்களும் வாங்க, நாம பசங்களோட விளையாடலாம்.
என்னங்க?
வாங்க சந்தியா விளையாடலாம். ஒன்று பண்ணுவோம், ஒரு டீம்ல நீங்க இருங்க, இன்னொரு டீம்ல நான் இருக்கேன். பசங்களை கரெக்டாக பிரிச்சுக்கலாம், சரியா? முதல்ல சாபுத்திரி போடலாம், வாங்க வாங்க. அட வாங்க சந்தியா, என்ன யோசிக்கிறீங்க, வாங்க. சா பு த்ரீ. ஏய் இல்லை இல்லை இல்லை, இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி, வாங்க வாங்க. சா பு த்ரீ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதே இல்லை இல்லை இல்லை, இன்னொரு வாட்டி போடுவோம், வாங்க வாங்க. சா பு த்ரீ. ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரி சரி சரி, இப்போ கையை இந்த மாதிரி வச்சிருக்கோம்னா இந்த பக்கம் வந்துருங்க, திருப்பி வச்சிருக்கோம்னா அக்காவோட போயிடுங்க, சரியா? வாங்க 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 வாங்க, போங்க
நம்ம ஜாலியா விளையாட போறோம்.
போங்க போங்க, எல்லாம் பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க.
பின்னாடி போங்க.
ஆ போ, நல்லா போங்க, நல்லா போங்க, நல்லா போங்க. ஆ போதும். எல்லாம் ரெடியா?
ஆ ரெடி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சீக்கிரம் குடா, போடு போடு போடு, குடு, ஓடுறா. ம் சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஏய் ஓடுறா, எடுத்துட்டு வாடா. ம் ஏய் ம்
நாங்க அடிக்கிட்டோம்.
அட, ரொம்ப நல்லா இருக்கு சந்தியா. உண்மையில நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆனா இந்த விளையாட்டை நம்ம ஆரம்பிக்கும் போது பார்த்துருப்பீங்க, இங்க ஒரே ஒரு கல் மட்டும்தான் இருந்தது. நீங்க முயற்சி பண்ணீங்க, உங்களை அடிக்கணும் நான் கூட ரொம்ப முயற்சி பண்ணேன். ஆனா நீங்க எப்படியோ ஒண்ணு மேல ஒண்ணு ஒண்ணு மேல ஒண்ணுன்னு ஆறு கல்லி கொண்டு வந்து இங்க அழகா அடிக்கிட்டீங்க. ஆனா ஒரு விஷயம் சந்தியா, இங்க பாருங்க, ஆறு கல்லி அடிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கல்ல இல்லையா சந்தியா? அதே மாதிரிதான் இந்த கல்லுக்கு பதிலா ஒருவேளை அந்த பானை இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? ம் சந்தியா, இங்க பாருங்க, நீங்க உடைஞ்சு போன அந்த ரெண்டு பானையை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீதி இருக்கிற அந்த ஒரு பானையை பத்தி யோசிங்க சந்தியா. அந்த ஒரு பானை உங்க கனவை நிறைவேற்ற காத்துட்டு இருக்க. அப்படி யோசிங்க. எனக்கு இப்போ நம்பிக்கை இருக்கு சந்தியா, உங்க பிறந்த நாள் வரைக்கும் நிச்சயமா அந்த மூணாவது பானையை உடைய விடக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், தயவு செஞ்சு நீங்க நம்பிக்கை இழக்காதீங்க சந்தியா. சந்தியா இங்க பாருங்க, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இது என்னோட கனவு தான்.
என்னங்க, அந்த பானைகளை பத்தி நான் இப்ப எதுவும் பேச தயாரா இல்லைங்க. ஆம், நம்ம வாங்க வீட்டுக்கு போலாம்.
இங்க வாங்க சந்தியா. என் வாழ்க்கையில நான் எதை பத்தியும் கனவு கண்டதே கிடையாது சந்தியா. ஆனா இப்போ இப்போ எனக்கு ஒரு கனவு இருக்கு. எப்பவும் என் மனசு பூரா ஓடிட்டு இருக்கிறதா தான். ஒவ்வொரு நிமிஷமும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். அது என்ன கனவுன்னு கண்டிப்பா நீங்களும் தெரிஞ்சுக்கணும் சந்தியா. உங்களை ஐபிஎஸ் ஆக்கணுங்கிற என் கனவு. சந்தியா, இங்க பாருங்க, என்ன நடந்தாலும் சரி இந்த கனவை கண்டிப்பா நீங்க நிறைவேற்றி ஆகணும். அதுக்கான எல்லா முயற்சியும் நான் எடுக்கிறேன். அந்த கனவை நான் கண்டிப்பா நனவாக்குவேன். நீங்க மனசு விட்டுறாதீங்க. நீங்களே சொல்லுங்க சந்தியா, இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம யாருக்காவது கெடுதல் பண்ணிருக்கோமா? யாரையாவது கஷ்டப்படுத்திருக்கோமா? அப்படி இருக்கும்போது கடவுள் நமக்கு மட்டும் எப்படி கெடுதல் செய்வார்? உங்க விஷயத்துல கடவுள் செய்யறது கெடுதல் உங்க மனசுல பட்டுச்சுன்னா அது கண்டிப்பா கெடுதலா இருக்காது, உங்க நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். நம்ம கடையில் இவ்வளவு பெரிய நஷ்டம் ஏற்பட்டு டிஎஸ்பி சார் கொடுத்த ஆர்டர் கொடுக்கறதுக்கு லேட் ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஆனா அதுலயே நமக்கு ஒரு நல்லது இருந்திருக்கு. உங்களுக்கு தெரியுமா, டிஎஸ்பி சாரோட ஆர்டர் கொடுக்கறதுக்கு அவர் ஆஃபீஸ்க்கு நான் போயிருந்தேன். நேரடியாக மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காக அவரை பார்க்க போயிருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் உங்களோட ஐபிஎஸ் ஏற்பாடை பத்தியும் அதுக்கு நீங்க எடுத்த முயற்சி பத்தியும் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு நீங்க எவ்வளவு தயாராகணும் டிஎஸ்பி சார் அப்பதான் என்கிட்ட சொன்னாரு. நீங்க அதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னு டிஎஸ்பி சார் விவரமா என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆமா சந்தியா, அவர் சொன்னதை வச்சு தான் நான் எல்லா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு. அதுக்காக தான் சொல்றேன், அந்த கடைசி பானையை என்ன ஆனாலும் உடையாம பாத்துங்க. இனிமே எந்த தவறும் நடக்கக்கூடாது சந்தியா. என்னோட விருப்பம் என்னன்னா, அந்த பானை உங்க பிறந்த நாள் வரைக்கும் அப்படியே இருக்கணும். அப்பதான் உங்க பிறந்த நாளை நம்ம சந்தோஷமா கொண்டாட முடியும். நம்ம சோட்டு கூட ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு படத்துல வரும்னு சொன்னா. இல்ல இல்ல, நான் சும்மா சொன்னேன், சோட்டு வந்து சொல்ல. உங்களுக்கு தெரியுமா சந்தியா, இன்னைக்கு டிஎஸ்பி சாரோட ஆபீஸ்க்கு நான் போனப்போ அவரை பார்க்கறதுக்காக என் பேர் ஒரு பேப்பர்ல எழுதி கான்ஸ்டபிள்கிட்ட கொடுத்து அமைச்சிருந்தேன். அதை ஒரு உள்ள கொண்டு போய் கொடுத்தாரு. நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன்னு சொன்னாங்க. நான் நான் வெளியே உட்காந்துட்டு இருந்தேன் சந்தியா. அப்போ அங்க அந்த ஆபீஸ்ல அவருக்கு எவ்வளவு மரியாதை தெரியுமா? பெரிய பெரிய ஆபீசர்லாம் அவர் முன்னாடி இப்படி இப்படி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. சந்தியா, அந்த ஒரு நிமிஷத்துல நான் இவ்வளவு பெரிய பெரிய கனவுலாம் பார்த்தேன்னு எனக்கு தான் தெரியும் சந்தியா. என் மனசு பூரா இனிமே அந்த அந்த ஒரு தருணத்தை எப்ப பார்ப்பேன்னு தான் காத்துட்டு இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய ஆபீஸ்ல உட்கார்றதை நான் பார்க்கணும் சந்தியா. நான் வெளியிருந்து இதே மாதிரி பேப்பர்ல எழுதி கொடுத்து உங்களை பார்க்கறதுக்காக காத்திருக்கணும் சந்தியா. அந்த நாள் தான் என் வாழ்க்கையோட மிகப்பெரிய நாளா இருக்கும் சந்தியா. எல்லாத்தையும் விட சந்தோஷமான நாள்.